ஒரு காலத்துல சீனாவுல மூணு வயசான துறவிகள் இருந்தாங்க. அவங்க பெயர் கூட அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க எப்பவுமே யார்கிட்டயும் பேசவே மாட்டாங்க. ஆனா சீனா முழுக்க அவங்கள ஒரே பெயரால தான் கூப்பிடுவாங்க. ரொம்பவும் பிரபலமாவும் இருந்தாங்க. அது என்ன பெயர் தெரியுமா? மூன்று சிரிக்கும் துறவிகள். Three laughing monks. ஏன் தெரியுமா? அவங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஊருக்கு நடுவுல வந்து நிப்பாங்க. சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அத பாக்குற மக்கள் எல்லாம் முதல்ல குழப்பமடைஞ்சாலும், அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து மக்களும் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஊர் முழுக்க எப்ப சிரிப்பு பரவுதோ, அப்போ அந்த ஊர்ல இருந்து வேறொரு ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க. இதே மாதிரி ஒரு நாள் வட மாநிலம் பக்கம் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு அந்த மூணு துறவிகளும் போனாங்க. என்ன ஒரு துரதிர்ஷ்டமோ தெரியல, அந்த ஊர்ல அந்த மூணு துறவிகள்ல ஒரு துறவி இறந்து போயிட்டாரு. அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஓடோடி வந்து பார்த்தாங்க. ஏன்னா மீதம் இருக்கிற அந்த ரெண்டு துறவிகளும் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அங்க இருந்த மக்கள் எல்லாருக்குமே இருந்தது. ஏன்னா அந்த துறவிகள் எப்பவுமே சிரிச்சு மட்டும்தான் எல்லா மக்களும் பார்த்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சோகமான சூழ்நிலையில அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பாக்கறதுக்கு எல்லா மக்களுமே ஆவலா இருந்தாங்க. ஆனா ஒரு பெரிய ஷாக் என்ன தெரியுமா? அந்த ரெண்டு துறவிகளும் இப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. முன்ன விட இன்னும் அதிகமா சிரிக்கிறாங்க. மக்களால இந்த குழப்பத்தை தாங்கவே முடியல. ஒருத்தர் போய் அந்த துறவி கிட்டயே கேட்டுட்டாரு. சாமி, ஏன் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்க கூடவே இருந்த ஒரு நண்பர் இறந்து போயிருக்கிறாரு. அப்ப கூட நீங்க சோகப்படவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா பேசவே பேசாத அந்த துறவி வாயை திறந்து பேச தொடங்கினாரு. அந்த சாமியார் சொன்னாரு, நாங்க நேத்து இந்த ஊருக்கு வரும்போது அந்த துறவி எங்க கிட்டலாம் ஒரு பந்தயம் போட்டாரு. அது என்ன பந்தயம் தெரியுமா? முதல்ல யாரு மரணம் அடையறாங்களோ அவங்க தான் இந்த பந்தயத்துல ஜெயிக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொன்னாரு. இப்ப பாருங்க, அந்த பந்தயத்துல அவரே தான் ஜெயிச்சிருக்காரு. சரியான ஆளு இல்ல அப்படின்னு சொல்லி திரும்பவும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இறந்து போனவங்களுக்கு இறுதிச் சடங்கா அவங்கள குளிப்பாட்டி அவங்களுடைய உடலை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா தான் அடக்கம் பண்ணுவாங்க இல்லையா? ஆனா இந்த துறவி தன்னுடைய நண்பர்கள் கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாரு. என்ன தயவு செய்து குளிப்பாட்டாதீங்க, என்ன சுத்தம் செய்ய வேண்டாம், புதிய உடையும் போட வேண்டாம்.
என் மேல இந்த உலகத்தினுடைய அழுக்கு எதுவுமே இதுவரைக்கும் படியல. என்னுடைய உள்ளம் ரொம்பவே தூய்மையா இருக்குது. என்னுடைய சிரிப்பு என்னை எப்பவுமே சுத்தமா வச்சிருந்தது. அதனால என்ன நீங்க தூய்மைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. அதனால அதே பழைய உடையோட தான் அவரை அடக்கம் பண்ணறதுக்கு தயார் பண்ணாங்க. அப்போ எதிர்பாராத விதமா ஒரு அதிசயமும் நடந்தது. இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சு அவருக்கு தீ வைக்க போகும்போது அந்த தீப்பொறி அவருடைய உடலின் மேல பட்ட உடனே ஒரு அதிசயம் நடந்துச்சு. அந்த உடைக்குள்ள அவர் முன்னாடியே பட்டாசுகளை ஒளிச்சு வச்சிருந்தாரு. அந்த தீப்பொறி பட்டதும் பட்டாசுகள் வெடிக்க தொடங்கி வானம் நிறைய பல வண்ண நிறங்களால அப்படியே பொங்கி எழுந்துச்சு. அதை பார்த்த மக்கள் கொஞ்ச நேரம் எதுவும் தெரியாம முழிச்சாலும் கொஞ்ச நேரத்திலேயே எல்லாரும் புன்னகையோட சிரிக்க தொடங்கிட்டாங்க. எல்லாரும் சத்தமா சிரிக்க தொடங்கினதும் அந்த இரண்டு துறவிகளும் சேர்ந்து இன்னும் சந்தோஷமா சிரிச்சாங்க. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? வாழ்க்கையில சிரிப்பதற்கான வாய்ப்பு எல்லா சூழ்நிலையிலுமே இருக்கதா செய்யுது. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்ல. ஆனா அந்த பிரச்சனைய நாம கலக்கமா பாக்குறோமா, இல்ல ஒரு சிறிய நகைச்சுவையோட பாக்குறோமா அப்படிங்கறதுல தான் நம்முடைய வாழ்க்கை எப்படி தொடரும் அப்படிங்கறதே தீர்மானிக்கப்படுது. அடுத்த முறை நீங்க ஒரு பிரச்சனைய சந்திச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னு கொஞ்ச நேரம் சிரிச்சு பாருங்க. அந்த சிரிப்பு உங்களுடைய பிரச்சனையே இல்ல, உங்களையே வெல்லும். தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச சின்ன சின்ன மகிழ்ச்சி தான் இன்னமும் நீங்க உயிரோட இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? அதனால நண்பர்களே, எப்பவும் மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா உங்க வாழ்க்கைய அனுபவிங்க. இந்த கதையில் உள்ள சிரிப்பு உங்கள் இதயத்திலும் தொடரட்டும். இது உங்களுடைய சேனல் Daily Motivation Tamil. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ் வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stay blessed, stay happy, keep laughing.